ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஒரு கூட்டுக்காய் குருமா பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி எனக்கு லைக் பண்ற, கமெண்ட் பண்ற, ஷேர் பண்ற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான குருமா தயாராக போகுது. வெங்காயம் தக்காளி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சுண்டல் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் போதும், 2 விசில் கூட வைக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா பார்த்தாச்சு. சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை மட்டும் போதுமானது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா அது கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்துடும். இப்படி பண்ணோம்னாக்கா குருமா பயங்கரமாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு பட்டை போட்டு பொரிஞ்சதும் பிரிஞ்சி இலை போட்டதும் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நம்ம வதக்குறோம். நல்லா கை விடாமல் வதக்கிட்டே இருந்தோன்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். இந்த ஸ்டேஜ் நம்ம வதங்கின உடனே நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு வதக்கிடலாம். தக்காளி போடும்போது நம்ம சால்ட்டு கொஞ்சம் போட்டு வதக்கிடுவோம், சரிங்களா? பாருங்கள், குக்கரில் சுண்டல் வந்துடுச்சு. நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான டிப்ஸு வந்து பின்னாடி வருது, பார்த்துக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. காய்கறிகளை போட்டு நல்லா வதக்குறோம். சூப்பராக வதங்கிட்டு இருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. ஐயையோ, என்ன வாசனை ஒரு மாதிரியாக இருக்குது. நல்லா வருமா?
வரும், ஆனா வராது.
என்ன கொழுப்பை பற்றியா? Sing in the rhyme, I want song in the rhyme, I want more in the rhyme, sing in the rhyme. நீ கவலைப்படாத தங்கம், செம சூப்பராக வரும். ஓகே, ஜஸ்ட் ஃபன் சூப்பராக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பொழப்பு இது, நம்ம பொழப்பு எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியலையே. மிளகாத்தூள் சேர்த்துடலாம். சூப்பராக இருக்குது. வதங்கிறதுக்கும் நல்லா வதங்கி வந்துடுச்சு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. குழம்பு மிளகாத்தூள் இது வந்து நம்ம அரைக்கிற விதம் தான் குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். அரிசி கழுவுன தண்ணி வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். குருமா குழம்பு, கார குழம்பு, இந்த மாதிரி குழம்புக்கெலாம் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மேக்ஸிமம் வந்து எல்லா குழம்புக்குமே இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு டைம் அந்த தண்ணியை ஊற்றி காய் வேகிறதுக்காக குழம்புக்கு தேவையான உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் வந்து காயெல்லாம் நல்லா வேகும், சூப்பராக வந்து வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு, இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் விட்டுடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் மசாலா அரைக்க தயார். தேவையான பொருள் பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டிங்களா? இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். பச்சரிசியும் தேங்காய் மட்டும் அப்படியே அரைக்க போகிறோம். டொன்டொடாய் டொன்டொடாய் அப்படி ஃபாஸ்ட்டாக சமைக்கணும். சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. அப்போ வந்து அந்த அரைக்கிற விதம் செம்மையாக இருக்கும். அப்படி அரைச்சி போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தும்போது குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம இன்னொரு வாணலில் வந்து இந்த பொட்டுக்கடலை போட்டு நல்லா வறுக்க போகிறோம். சவர சவர வறுக்கும்போது அப்படியே கம கம கமன்னு வாசனை வரும். இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தது சோம்பு போட்டு வறுத்துக்கலாம். அதுவுமே சோம்பு வந்து நல்லா வந்து படபடன்னு பொரிஞ்சு வரும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, மீடியமாகவும் வறுக்கக்கூடாது. நல்லா ஒரு வாசம் வரும். அந்த மாதிரி வறுத்து எடுத்து தனியாக இது கூட வச்சுக்கலாம். அரைக்கிற மெத்தடு பாருங்கள் எப்படின்ட்டு. அதுதான் வந்து முக்கியம். குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குற வந்து ஒரு இதுவே அதுதான். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம தேங்காயை ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு 2-3 பல்ஸ் விட்டோம்னாக்கா இப்படி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பச்சரிசி, இது குழம்புக்கு திடம் கொடுக்கும், எந்த ஒரு டேஸ்ட்டையும் மாற்றிடாதுங்க. இதுவும் 2-3 பல்ஸ் போட்டு இப்படி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்த வறுகடலை சோம்பு போட்டு கடலாம் போட்டு நம்ம நல்லா ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சோம்னாக்கா தேங்காயை அரைச்சி ஃபேஸ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு மூடி வச்சிடலாம். நம்ம குழம்ப திறந்து பார்க்கும்போது நல்லா கம கமன்னு வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அந்த வேக வைத்த சுண்டலை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கொதி விடலாம்.
அது ஏற்கனவே வெந்து தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு கொதி விட்டது நல்லது. கொதிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? அரைச்ச மசாலாவை நம்ம குழம்புக்கு ஊற்றி கொதிக்க விட போகிறோம் மறுபடியும். ஏன்னா அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, அது வந்து நல்லாவே கொதித்து வந்தால் தான். சோம்பும் பொட்டுக்கடலையும் பச்சரிசியும் சேர்க்கறதுனால தேங்காய் ஊற்றி உடனே இறக்கக்கூடாது. அந்த கரைசல் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் கூட கொதிக்க விடலாம். கொதிக்க கொதிக்க தான் குழம்புக்கு வந்து சுவையே சூப்பராக இருக்கும். இந்த கலவையை ஊற்றியாச்சு. இந்த குழம்பு வந்து நல்லா ஊற்றிட்டு தண்ணியாக கூட எவ்வளோ தண்ணி வேணாலும் வச்சுக்கலாம். இது ஆற ஆற கெட்டியாகும். அந்த மாதிரி மசாலா இது. மூடி விட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கூட கொதிக்கட்டும், பரவாயில்ல, சூப்பராக இருக்குங்க.
குழம்பு கொஞ்சம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்துடலாம். எப்பயுமே இப்படி தான் வந்து நம்ம வேலைகளை பகிர்ந்து செய்யணும். அப்போ தான் வந்து ஈஸியாக வேலை முடியும். நம்ம வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா போய் சமைக்கணும்னா அது எக்ஸ்டெண்ட் டைம் ஆகும். நான் வந்து ஃபஸ்ட்டு அடுப்பை தொடச்சிடுவேன். அடுப்பை தொடச்சிட்டு குக்கரோ இல்லை சமையலோ கூட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பாத்திரம் தேய்ப்பேன். அந்த கேப்பில் போய் துணி அலசி போட்டுருவேன். அந்த மாதிரி அப்படிதான் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த மாதிரியே வீடியோ வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோடு பயணம் செய்ய நான் விரும்புகிறேன். என்னோடு பயணம் செய்ய நீங்கள் தயாரா? அப்படியே ஒரு பாட்டு பாடலாமா? நான் உன்னை துரத்தி அடிப்பதும் நீ எந்தன் தூக்கம் பறிப்பது ஓ முறையா சரியா? காதல் பிறந்தால் இதுதான் கதியா? ரத்தத்தோ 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 ரத்தத்தோ. எங்கெங்கே எங்கெங்கே எங்கே இன்பம் உள்ளதென்று தேடிக்கொள்ளாமே. ஓ தள்ளிப்போ தள்ளிப்போ இந்த பஞ்சும் நெஞ்சும் பத்தி கொள்ளும் வராதே. நான் ஒரு குமிழி நீ ஒரு காற்று தொடாதே. முட்டை வச்சு நம்ம குழம்புல போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் குருமா குழம்புல. நம்ம குக்கரில் இன்றைக்கி வைக்க போகிறோம். அதனால் குக்கரில் முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு பொட்டு எண்ணெய் விட்டு இப்படி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரே விசில் விட்டோம்னாக்கா வெந்துடும். ஒரே விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே இந்த மசாலா அரைங்க. பல்ஸ் விட்டு பல்ஸ் விட்டு அரைச்சி ஒரு ஒரு பொருளாக சேர்த்து அரைச்சி அப்புறமா லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அந்த சுவை கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக இது 100% நான் கேரண்டி. செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை தூவி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம ஊற்றுற மசாலா இருக்குல்ல, அது ஆற ஆற குழம்பு செம்மையாக கெட்டி ஆகிடும். பாத்திரம் கழுவியாச்சு, வேஸ்ட்டை தூக்கி போட்டாச்சு, சிங்கை நீட் பண்ணியாச்சு. வாணலில் இந்த குழம்ப தூக்கி சில்வர் பாத்திரத்தில் ஊற்றிட்டு வாணலையும் கழுவி வச்சுட்டேன். குக்கர்லேருந்து முட்டையை இறக்கி வச்சுருக்கேன். அது வந்து ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி நம்ம உரிச்சி எடுத்துடலாம். வாணலில் கழுவி வச்சு பாருங்கள். சமைச்ச பாத்திரத்தை எப்பயுமே நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் கழுவி வச்சுடுவேன். அதுதான் என்னோடய பழக்கம். இப்போ வந்து நான் நைட்டு தான் அடுப்பு தொடச்சிட்டு ஆரம்பித்தேன். இன்றைக்கி கொஞ்சம் பொங்கி ஊற்றி அடுப்பு இப்படி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பையும் தொடச்சிடலாம், தூக்கி போட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு. இப்போ தான் சிங்கை நீட் பண்ணேன்னா அதுக்குள்ளே இப்போ அடுப்பை தொடச்சி வச்சா தான் நல்லது. ஏன்னா அப்புறம் காஞ்சிச்சுன்னா கழுவுறது ரொம்ப கஷ்டம். டீ போட்டு வச்சுருக்கேன். இன்னும் பசங்க எழுந்திரிக்கல. அவங்களுக்கு சாதம், பழைய சாதம் இருக்குது. அங்கே 3 பேருக்கு சாதம் வடித்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நான் அடுப்பை நீட் பண்ணிட்டேன், தொடச்சி. அவ்வளோதான். இப்போ முட்டை ஆறி போச்சு. நான் ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்து தம்பிக்கு உரிச்சி வச்சுட்டேன், அவனுக்கு சாதம் ரெடி பண்ணுறதுக்கு. தம்பி ஒய்ஃப் ஊருக்கு போயிருக்கா, அவனுக்கு நான் லன்ச் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு நான் முட்டை எடுத்து கீறி போட்டு குழம்பு ஊற்றி மூடி வச்சுட்டு சாதம் எடுத்து வச்சு கொடுத்துருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மறக்காமல் இந்த குழம்பு டிப்ஸுக்கு சொன்னது மாதிரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. அப்புறம் நீங்கள் லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு உங்ககிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். குழம்புல வந்து நம்ம முட்டையை கீறி போட்டுடலாம். நான் வந்து மொபைலை பிடிச்சிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறதுனால கீழே சிந்திடுச்சு, மறுபடியும் நான் துடைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.